தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நித்யானந்தாவின் பூர்வீக நிலத்தை மணல் கொள்ளை நடந்ததாக திருவண்ணாமலையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் நித்யானந்தாவின் ஆசிரமம் உள்ளது. திருவண்ணாமலை அருகே உள்ள கீழக்கச்சிராப்பட்டி பகுதியில் நித்யானந்தாவின் குடும்பத்திற்கு சுமார் 9 ஏக்கர் விவசாய நிலம் இருக்கிறது. அங்கு சில சமூக விரோதிகள் அனுமதி இல்லாமல் நித்யானந்தாவின் நிலத்திலிருந்து 200 யூனிட்டுக்கும் மேலாக மண் எடுத்துள்ளனர். இதை அறிந்த ஊர் பொதுமக்கள் இது குறித்து கேள்வி கேட்டதும் மண் திருட்டில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இந்த சம்பவம் குறித்து தச்சம்பட்டு காவல் நிலையத்தில் நித்யானந்தா சீடர்கள் ஸ்ருதி, சூரியகுமார் ஆகியோர் புகார் அளித்தனர். அவர்கள் இருவரும் திருவண்ணாமலையில் செயல்பட்டு வரும் நித்யானந்தா ஆசிரமத்தில் வசித்து வருகின்றனர். மேலும் குறிப்பிட்ட இந்த இடத்தில் நித்யானந்தாவின் முன்னோர்களின் சமாதி இருப்பதாகவும் அதை சேதப்படுத்த மணல் திருட்டில் ஈடுபட்டவர்கள் முயன்றதாகவும் நித்யானந்தாவின் சீடர்கள் குற்றம் சாட்டினர். இந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த தச்சம்பட்டு போலீசார் மணல் திருட்டில் ஈடுபட்ட தலைமறைவாக இருக்கும் நாராயணன் மற்றும் சங்கரை தேடி வருகின்றனர்.